பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் ஏதோ யாரோ யாருக்கோ சொந்தம் யாருக்கோ இல்லை அப்படிங்கிற மாதிரி வழக்கறிஞர் பாலு அவர்கள் இப்பொழுது ஒரு பேட்டியிலே சொல்லும் பொழுது முழுக்க முழுக்க தவறான தகவலை, பொய்யான தகவலை, உண்மைக்கு புறம்பாக இட்டுக்கட்டிய தகவலை இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ராமர் எங்கே இருக்கிறாரோ அதுதான் அயோத்தி, அதான் வரலாறு. அந்த அடிப்படையில் மருத்துவர் ஐயா அவர்கள் எங்கே இருக்கிறாரோ அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி, அங்கே தான் வன்னியர் சங்கம். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி இந்த வன்னியர் சங்கத்தை துவங்குவதற்காக மருத்துவர் ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட 46 ஆண்டுகள் முழுக்க முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் என்ற அமைப்பு உருவாக்குவதற்காக 46 ஆண்டுகள் ஒரு சுயம்புவாக தன்னை மெழுகுவர்த்தியை போன்று உருக்கி கொண்டு பாடுபட்ட ஒரு தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அப்படிப்பட்ட மருத்துவர் ஐயா அவர்களை அவரிடத்திலிருந்து கட்சியை புடுங்கக்கூடிய நோக்கத்தோடு, அதாவது ஏதாச்சும் ஒன்று சொல்லி பொய்யான வார்த்தைகளை சொல்லி அவரிடத்திலிருந்து இந்த கட்சியையும் வன்னிய மக்களையும் பிரிச்சிடலான்னு சொல்லி எவ்வளவோ கடுமையான முயற்சிகளை ஒரு குழுவும் செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். என்னை பொறுத்தவரையில் மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த இயக்கத்தை துவங்கி 21 உயிர்களை பலி கொடுத்து தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்து வாழ்ந்தவர் என்பது உங்களுக்கு தெரியும். இதில் இன்றைக்கு ஒரு கடிதத்தை காண்பித்திருக்கிறார் பாலு. இந்த கடிதத்தை காண்பிச்சு இந்த கடிதத்தில் ஏதோ எப்படின்னா மாம்பழ சின்னம் நமக்கு அதுதான் உண்மை, அது எந்த மாற்று கருத்து இல்லை. அது என்னன்னா சட்ட விதிகளின்படி தேர்தலிலே அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ரெண்டு இருக்குது. அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, பதிவு செய்யப்பட்ட கட்சி. எங்கள் கட்சி பாட்டாளி கட்சியை பொறுத்தவரை பதிவு செய்யப்பட்ட கட்சி, அங்கீகாரம் இருந்தது. அது நாங்கள் வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு இறுதி முடிவு எடுக்கும் முறையில் அந்த கட்சி அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இருந்தது. அதற்கு அடுத்து வேற சில அந்த எவனா தலையீடுகளின் பேரில் அது அங்கீகாரத்தை நாங்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டோம். இப்போ மீண்டும் இந்த கட்சியை அங்கீகாரம் பெற்ற கட்சியாக, ஒரு மாபெரும் கட்சியாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் ஐயா அவர்கள் நம்முடைய கட்சியினுடைய நிர்வாக குழு, செயற்குழு, பொதுக்குழு நியமித்திருக்கிறது. இதில் ஒன்று மட்டும் சொல்லுங்க, கடந்த 28/5/2022 அன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக எங்களுடைய மருத்துவர் அண்ணன் அன்புமணி அவர்களை நியமனம் செய்தோம். கட்சியுடைய பொதுக்குழு நியமனம் செய்தது. அவருடைய பதவிக்காலம் 28/5/2028 முடிவுற்றது. முடிந்த பிறகு இப்போ இது என்ன ஒரு பிரச்சனைனா, கட்சியை 2025, அதான் 28/5/2025. இந்த ஃபேனை போடு போடு போடு. இப்போ இதில் வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன நினைச்சாருன்னா, செயல்பாடுகள் கொஞ்சம் சொல்ல, அவருடைய செயல்பாடுகளே திருப்தி அடைஞ்சாரா திருப்தி அடையலான்னு தெரியல. அவரை வந்து செயல் தலைவராக மாற்ற வேண்டும் என்று மாற்றினார். மாற்றி 14/4/2025 அன்று செயல் தலைவராக மாற்றினார். அப்போ 14/4/2025 அன்றே நடந்த நிர்வாக குழுவில் எந்த நிர்வாக குழு செயல் தலைவராக அண்ணன் அன்புமணி அவர்களை நியமனம் செய்ததோ அதே நிர்வாகக்குழு அதனுடைய தலைவராக மருத்துவர் ஐயா அவர்களை நியமனம் செய்தது. நீங்களே ஐயா நீங்கள் தான் அந்த தலைவர் பதவி ஏற்று செயலாற்ற வேண்டும் சொல்லி 14/4/2025 அன்று நடந்த நிர்வாகக்குழு நியமிச்சது. இப்போ 30/5/2025 அன்று அதான் 28ஓட முடியுதில்ல, 28ஓட முடியுது. 30/5/2025 முறைப்படி மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். பொறுப்பேற்று நியமனங்களை கொடுப்பது, கட்சிக்காரர்களை சந்திப்பது, பொதுக்குழு, செயற்குழு, மற்ற நீர் இதெல்லாம் பண்ணதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். இப்போ இந்த அடிப்படையில் நிர்வாகக்குழு கூடியது. அப்புறம் ஜூலை மாதம் 8ஆம் தேதி ஓமனூரில் ஓமந்தூர், அதாவது திண்டிவனத்துக்கும் பாண்டிச்சேரி நடுவில் ஓமந்தூர், உங்களுக்கு தெரியல, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் பிறந்த மண். அந்த ஓமந்தூரில் எங்களுடைய கட்சியினுடைய செயற்குழு கூடியது. அந்த கூடிய செயற்குழுவில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அமைப்பு விதி எண் 13, அது என்ன சொல்லுதுன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகக்குழு, செயற்குழு, பொதுக்குழுவுக்கு கட்சியினுடைய நிறுவனரை அழைத்து தான் செய்ய வேண்டும் என்று அந்த விதி இருந்தது. அந்த விதியை ஒரே ஒரு திருத்தம் பண்ணோம். எழுத்துப்பூர்வமாக அழைத்து தான் நியமனம் செய்ய வேண்டும் என்று அந்த தீர்மானத்தை மாற்றினோம். இங்கே தான் உங்களுக்கு ஒன்று சொல்ல வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக 14/4/2025 தலைவராக இருந்த அண்ணன் அன்புமணி அவர்கள் செயல் தலைவராக மாற்றப்பட்டு விட்டார். அதற்கு தொடர்ந்து பொதுச் செயலாளராக இருந்த வடிவேல் ராவணன் அவர்கள் அவருடைய ஒழுங்கு நடவடிக்கை காரணமாக அவரையும் பொருளாளராக இருந்த திலகபாமா அவர்களையும் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். யார் நீக்கிறார்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய செயற்குழு நீக்குது, நிறுவன தலைவர் நீக்கிறார். நிறுவனரும் கட்சியினுடைய தலைவருமாக இருக்கிற அண்ணன் மருத்துவர் ஐயா அவர்கள் நீக்கிறார். நீக்கிய பிறகு சொல்ல பாருங்க, ஜூலை 8ஆம் தேதி பொதுக்குழுவில் செயற்குழுவில் அங்கீகாரம் வாங்கியாச்சு. யாருக்கு? பாட்டாளி மக்கள் தலைவராக மருத்துவர் ஐயா தான் சொல்லி அங்கீகாரம் வாங்கியாச்சு.
வாங்கிய பிறகு அந்த செயற்குழுவுடைய அங்கீகாரத்தை பொதுக்குழுவில் வைக்க வேண்டும். பொதுக்குழுவினுடைய என்னென்னா விதிப்படி 15 நாள் நோட்டீஸ் அனுப்பணும். 15 நாளுக்கு முன்னாடி அதற்குரிய அந்த விளக்கத்தை தர வேண்டும். அந்த ஒரு கூட்டம் கூட்டணும்னா அது 14 நாளுக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுக்கணும். அந்த அடிப்படையில் 27/5 27/7/2025 அன்னைக்கு என்ன சொல்லுதுன்னா, எங்களுடைய தலைமை நிலையத்திலிருந்து ஒரு அறிவிப்பு வெளியாகுது. ஆகஸ்ட் 17ஆம் தேதி பாட்டாளி மக்கள் பொதுக்குழு கூட போகிறதுன்னு சொல்லி யார் அறிவிக்கிறான்னா, கட்சியினுடைய தலைவராக இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களும், பொதுச் செயலாளராக இருக்கிற முரளிசங்கர் அவர்களும், பொருளாளராக இருக்கிற திரு மன்சூர் அவர்களும் அதற்கான அறிவிப்பானை வெளியிடுகிறார்கள். என்னைக்கு? 25. இதில் நீ இதை ஒன்று பார்க்கணும். அவசர கதியில் விதிக்கு மாறாக ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஒரு அறிவிப்பை அண்ணன் அன்புமணி வெளியிடுகிறார். என்ன வெளியிடுறாரு? 9ஆம் தேதி பொதுக்குழு கூட்டம்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியிடுகிறார். மகாபலிபுரத்தில் ஒரு மிகப்பெரிய அரங்கில் பொதுக்குழுன்னு சொல்லி ஒரு கூட்டத்தை நடத்துகிறார்கள். அந்த கூட்டத்தை பொறுத்தவரையில் என்ன கூட்டம்னா, தலைவராக பதவியிலிருந்து மாற்றப்பட்டவர் செயல் தலைவர் பொதுக்குழுவை கூட்டுவதற்கு அதிகாரம் இல்லை. பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டவர் வடிவேல் ராவணன், அவருக்கும் அந்த அதிகாரம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் அந்த பொதுக்குழுவை கூட்டுகிறார்கள். இதில் அந்த பொதுக்குழுவை கூட்டி அதனுடைய தீர்மானத்தை நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க எங்களை அப்படின்னு ஒரு தீர்மானத்தை 30, அதாவது 10/8/2025, அதாவது 9/8 பொதுக்குழு நடக்குது, அதனுடைய தீர்மானத்தை 10/8 அனுப்புகிறாங்க. இப்போ எல்லாத்தையும் மறைச்சி 10/8 அனுப்புகிற அந்த கடிதம் இன்னைக்கு உங்களுடைய அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வருஷம் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி, அதுக்கு முன்னாடி பாலு சொல்லிட்டு இருந்தார். என்ன சொல்லிட்டு இருந்தார்? இப்போ எப்படின்னா 6வது மாதம் 7வது மாதம் வரைக்கும் 26வது வருஷம் வரைக்கும் எங்களுக்கு ஐயாயிரம் இருக்குது இருக்குது இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தவர் சம்மந்தம் இல்லாமல் ஒரு வருஷத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணி தீர்மானத்தை போடுறாங்க. அதாவது உண்மைக்கு மாறாக சட்டபூர்வமே இல்லாமல் ஒரு தவறாக ஒரு கூட்டத்தில் பொதுக்குழுன்னு அறிவித்து போடுறாங்க. அந்த கூட்டத்தில் அறிவிக்கப்பட்ட தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டதாக தேர்தல் கமிஷன் அறிவித்ததாக இன்றைக்கு ஒரு கடிதத்தை காமிச்சிருக்கிறாங்க. அது தவறு. எப்படின்னா 30/6/2025 அன்றே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்கள் தேர்தல் கமிஷனுக்கு ஒரு கடிதம் அனுப்புகிறார். என்ன அனுப்புகிறாரு? அன்புமணி அவர்களை தலைவர் பதவியிலிருந்து மாற்றிவிட்டோம், அவர் செயல் தலைவர் தான், பொதுச் செயலாளராக வடிவேல் ராவணன் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பானை நாங்கள் கொடுத்தாச்சு. எங்கே கொடுத்தாச்சு? தேர்தல் கமிஷனுக்கு கொடுத்தாச்சு. அதையெல்லாம் மறைத்து, அந்த உண்மையெல்லாம் மறைத்து இந்த மாதிரி ஒரு கடிதம் வந்ததாக சொல்லுகிறார்கள். இதனுடைய உண்மைத்தன்மையும் எங்களுக்கு தெரியல, அதனுடைய காரணமும் எங்களுக்கு தெரியல. இன்னொன்று, இப்போ ஒரு பொதுக்குழு செயற்குழு நீக்கப்பட்ட ஒரு தலைவர் அதை கூட்டுறதுக்கு அதிகாரம் உண்டா? நீங்களே சொல்லுங்கள். அதிகாரம் இல்லை. அப்புறம் இன்னொன்று இதை சொல்ல வரேன். தேர்தல் கமிஷன் வந்து மாம்பழம் சின்னம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுத்துருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. உண்மைதான், அதை நாங்கள் மறுக்கலை. பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழ சின்னத்தை கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, எப்படின்னா ஒரு தேர்தலிலே ஒரு கட்சி 2% ஓட்டு வாங்கினா போதும், 6% 6 எம்எல்ஏ அல்லது 2 எம்பி அல்லது 8% வாக்குகளை பெற்றிருந்தால் அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. அல்லது பதிவு செய்யப்பட்ட கட்சி 2% வாக்குகளை பெற்றிருந்தால் ஒரு ஒரு தேர்தலையும், அதாவது கேப் இல்லாமல் தேர்தலிலே போட்டியிட்டு இருக்க வேண்டும். வருஷ வருஷம் அந்த கட்சியின் சார்பில் நம்ம வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி கட்சிக்கு உயிரோட்டமாக வச்சுருக்கோங்கிற மாதிரி ஒரு மெமரண்டத்தை தேர்தல் கமிஷன் கொடுத்துட்டே இருக்கணும். கொடுத்துக்கிட்டு இருந்தால் அவங்களுக்கு தொடர்ந்து போட்டியிடுகிற சின்னம் அங்கீகாரம் இல்லாமல் கட்சியாக இருந்தாலும் கிடைக்கும் என்பது சட்ட விதி. அந்த அடிப்படையில் எங்களுடைய கட்சி நாங்கள் 2 வருஷமாக தொடர்ந்து 5.7% ஓட்டு வாங்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கிறோம். வருஷம் வருஷம் அந்த மாதிரி நாங்கள் கேட்டுட்டு தான் இருக்கிறோம். எங்களுக்கு கட்சிக்கு சின்ன வேணும்னு கேட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வழங்கப்பட்ட கடிதம் தான் இது. இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவர் ஐயா அவர்களுக்கே தெரியாமல் கட்சியில் யாருக்கிட்டையும் சொல்லாமல் 63 நாட்டுமுத்து நாயக்கன் தெரு தான் எங்களுடைய கட்சியினுடைய முகவரி. இந்த முகவரியை சதித்திட்டம் தீட்டி கட்சியை அபகரிக்கணுங்கிற திட்டத்தோடு ஒரு கூட்டம் 13 திலக் தெருன்னு முகவரிக்கு மாற்றிருக்கு. அது 13 திலக் தெரு யாருன்னா எங்கள் அண்ணன் அன்புமணி அவர்கள் வீடு, அந்த வீட்டுக்கு மாற்றிருக்கிறாங்க. இது கட்சிக்காரர்கள் யாருக்கும் தெரியாது, மருத்துவர் நிறுவனர் ஐயாவுக்கும் தெரியாது, வேற எந்த பொறுப்பாளருக்கும் இது தெரியாது. இதில் அந்த காரணத்தினால தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி 63 நாட்டு முத்து நாயக்கன் தெருவுக்கு பதிலாக தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி 13 திலக் தெருன்னு அந்த முகவரிக்கு போயிருக்குது. ஆனால் இதில் ஒரு உண்மை என்னன்னா, மருத்துவர் அண்ணன் அன்புமணி அவர்கள் தான் தலைவர் என்று இந்த கடிதத்தில் எங்கே குறிப்பிட்டிருக்கிறது? எங்கேயுமே குறிப்பிடல. மாம்பழம் கொடுக்கப்பட்ட கடிதத்திலே அன்புமணி அவர்கள் தலைவர் என்று எங்கேயும் குறிப்பிடப்படவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழ சின்னம், அது எந்த மாற்று கருத்து இல்லை. அந்த மாம்பழ சின்னம் இருக்கிற கட்சியை தோற்றுவித்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அதனுடைய தலைவராக இன்றைக்கு இருப்பவர் மருத்துவர் ஐயா அவர்கள். ஆக அந்த கடிதத்தில் ஃபார்ம் ஏ ஃபார்ம் பியில் 10A என்படி மாம்பழ சின்னத்தை ஒதுக்குவதற்கு அதிகாரம் பெற்ற ஒரு தலைவர்னா அது மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான்.
மருத்துவர் ஐயா அவர் மட்டும்தான். அவரை தவிர யாருக்கும் அந்த அதிகாரம் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதற்கு மாறாக இட்டுக்கட்டி ஏதோ இன்னைக்கு ஆஹா அவங்க வெட்டுட்டாரு, அதை பண்ணிட்டார், இதை பண்ணிட்டாருன்னு சொல்லி இன்றைக்கு நம்முடைய பாலு அவர்கள் உண்மைக்கு புறம்பான, அதாவது மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லுகிறார், மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லுகிறார் என்ன சொன்னா, இது எண் 13, எண் 10, பழைய எண் 13, நாங்களாம் அங்கே இருக்கும்போது 13. இப்போ உண்மைக்கு மாறாக அவர் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னார், 40 பொய்களை அந்த கூடாரம் சொல்லியிருக்கிறது என்று முன்னாடி சொன்னார். இது 41வது பொய், 41வது பொய். இந்த பொய் என்ன பொய்? இந்த மாதிரி கட்சி வந்து அவங்களுக்கு சும்மா அந்த பட்டா, ஏங்க அங்கங்கே பட்டாசு வெடிக்க சொல்கிறாங்க. இன்னைக்கு காலையிலே பட்டாசு வாங்கி வைக்க சொல்லிட்டாங்க. எனக்கு சொன்னாங்க, நீங்களாம் காலையில் 12 மணிக்கு பட்டாசு வாங்கி சொல்லிட்டாங்க, பட்டாசு வெடிக்க போகிறாங்கன்னு சொல்லி. நான் என்ன சொல்கிறேன், பட்டாசு வெடிச்சாவா ஓட்டு விடுவோம். எல்லா வன்னிய மக்கள் மத்தியிலையும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்கள் நெஞ்சிலே குடிகொண்டிருப்பவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். இன்னைக்கு 6% வாக்கு, 5.87% வாக்குகளை நாங்கள் கடந்த தேர்தலில் பெற்றிருக்கிறோம். இதில் கடந்த 2016 பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டிட்டது. சேலம் மேற்கில் நான் 30,000 ஓட்டு வாங்கினேன். சேலம் மாவட்டத்தில் 3.5 லட்சம் ஓட்டுகளை மாம்பழ சின்னத்திலே மருத்துவர் ஐயா அவர்கள் நிறுத்திய 11 தொகுதியிலும் வெட்டிட்டோம். இன்றைக்கும் நான் சொல்லுகிறேன், ஒரே ஒரு ஓட்டு கூட அதில் குறையாது. பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுடைய வாக்குகள் வன்னிய மக்கள் அனைவரும் நம்புவது மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டுமே. நான் கேட்குறேங்க, மருத்துவர் ஐயா அவர்கள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஆக்குனதுனால தானே 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தீங்க. எத்தனை பேட்டியில் அவரே சொல்லிருக்கிறாரு, ஐயா அவர்கள் கொடுத்த வாக்குறுதி, ஐயா அவர்கள் சொன்னார் ஏழைகளுக்கு கிடைக்க வேண்டிய சுகாதாரம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொன்னார். அதனால தானே அது அந்த மாதிரி வாய்ப்பு. அந்த மாதிரி இப்போ நம்ம ரயில்வே துறை அமைச்சராக இருந்தால் அவர் வேலு, ஆர் வேலு, ஆர் வேலு நம்ம சேலம் ரயில்வே கோட்டம் கொடுத்தாரு. அது யாரு காரணம்? அது அவருடைய சாதனையா? கிடையாது, பாட்டாளி மொழி சாதனை, மருத்துவர் ஐயாவுக்கு கிடைத்த சாதனை. நான் யாரையும் குறை சொல்வதற்காக சொல்லவில்லை. நீங்கள்லாம் கேட்டீங்க ஒன்றிணைய வேண்டும் ஒன்றிணைய வேண்டும்னு சொல்லிங்க. எல்லாருமே நான் விரும்பணும். என்ன ஒன்றிணையணும்? ஒன்றுமே வேண்டாங்க. நீ அமித்ஷா மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்களை போய் பார்க்குறதோ, தேர்தல் கமிஷனை போய் நீ பார்க்குறத விட, பெற்றெடுத்த தந்தை, இந்த இயக்கத்தை உருவாக்கிய தகப்பன், தாய், இந்த இயக்கத்தினுடைய கட்டமைத்த தாய் யாரு? மருத்துவர் ஐயா அவர்கள். அவர் காலை போய் பிடிச்சி, ஐயா நீ என்ன சொல்றீங்களோ நான் கேட்கறேன்னு சொல்லிட்டா ஒரே வார்த்தையில எல்லாம் முடிஞ்சு போயிட போகுது, அனைத்தும் முடிஞ்சு போயிட போகுது.
ஆக இந்த சதிகாரர் கூட்டம், பாலுவை போன்ற சதிகாரர்கள், சண்டாளர்கள், நான் உங்களை காலை பிடிச்சி கேட்டுக்கிறேன்பா, வேண்டாம்பா, இப்படிலாம் பொய்யான வார்த்தையை சொல்லி இந்த மக்கள் அவ்வளவு சீக்கிரமாக நம்ப மாட்டாங்க. இந்த மாதிரி பொய்யெல்லாம் நம்ப மாட்டாங்க. ஆஹா ஓஹோன்னு பட்டாசு அடிச்சு கொண்டாடுறதை மட்டும் கொண்டாடுறதுனால உங்களை ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த மக்களுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். மருத்துவர் ஐயா அவர்களை மீறிய தலைவர் இந்த உலகத்திலே வன்னிய மக்களுக்காக இன்னொரு பிறக்கவில்லை, இனி ஒரு முறை பிறக்க போவதும் இல்லை. என்ன காரணம், மருத்துவர் ஐயா அவர்கள் தான் தெய்வம். நேற்று வரைக்கும் குலதெய்வம்னு சொன்னீங்களேப்பா, வேற வேற கட்சியிலிருந்து ஒரு நாளைக்கு ஒரு கட்சிக்கு போயிட்டு வந்தீங்களே, எங்களை மாதிரி நாங்களாம் இருக்கிறோமே, வேற எந்த கட்சி ஏதாவது தெரியுமா எங்களுக்கு? வன்னியர் சங்க மருத்துவர் ஐயா அவர்கள் துவங்கினார், அவரை பார்த்து கட்சிக்கு வந்தோம். மாணவ பருவம்.
சார், இப்ப இந்த கடிதத்துக்கு பிறகு வந்து அன்புமணி ராமதாஸ் ஆதரவாளர்கள் மட்டும்தான் கட்சி கொடியை பயன்படுத்தணும், வேறு யாருக்கும் கட்சி கொடியை பயன்படுத்துற அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப இதுக்கு என்ன
அதுக்கு நம்ம மதிமுகலேருந்து வந்து பாலு மட்டும் இல்லை, அவங்க அப்பா, அவங்க தாத்தா, முப்பாட்டன், நாப்பாட்டன் மட்டும் யாருமே சொல்கிறது தகுதி இல்லை. என்ன காரணம், இந்த கட்சியை கொடியை வடிவமைத்தவர் எங்கள் ஐயா. மேலே நீல கலர் எதுக்காக வைக்கணும், நடுவில் மஞ்சள் கலர் எதுக்காக வைக்கணும், கீழே சிகப்பு கலர் எதுக்காக வைக்கணும்னு சொல்லி இதை வடிவமைத்தவர் எங்கள் ஐயா, மருத்துவர் ஐயா. அவருக்கு தான் அந்த அதிகாரம் உரிமை உண்டு, வேறு யாருக்குமே உரிமை கிடையாது.
சார், அந்த லெட்டர் அட்ரஸ் மாறி இருந்துச்சுன்னு குறிப்பிடுறீங்க. இன்னொன்று, அந்த பொதுக்குழு அவங்களோட பொதுக்குழுக்கு அங்கீகரிச்சதா ஒரு லெட்டரையும் வெளியிட்டிருக்காங்க.
ஆமாம்.
இன்னொன்று, இப்போ கடந்த 8ஆம் மாசம் 17ஆம் தேதி உங்களுடைய பொதுக்குழு நடந்தது. அதை நீங்க தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பியிருக்கீங்களா? அதோட நிலைமை என்ன?
ஆமாம், அதாங்க. ஏங்க இப்போ நாங்கள் வந்து சொல்கிறது என்ன, 10ஆம் தேதி பொதுக்குழு அவங்க வந்து 10ஆம் தேதி
இவங்களோட இதை வந்து அங்கீகரிச்சதா ஒரு கடிதம் வெளியிட்டிருக்காங்க.
அதான் பிரஸ் மீட் போயிடுச்சு.
10/8/2025 கடிதம் அனுப்புகிறாங்க. ஆனால் நாங்கள் அனுப்பின கடிதம் 30/6/2025. மருத்துவர் ஐயா தான் தலைவர், 36 கோடி கொடுத்துருக்குறோம். ஆனால் இது வந்து எங்கள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை. இதில் வந்து அவங்க டைரக்ஷன் கொடுக்க முடியாது. நாங்கள் கொடுக்குற கடிதத்தை அவங்க பதிவு தான் செஞ்சுக்க முடியும்.
ஆனா தேர்தல் ஆணையம் அக்செப்ட் பண்ணி லெட்டர் வெளியிட்டிருக்காங்க.
அதுதான் சதித்திட்டம், அதுதான் சதித்திட்டம்,
அது சொல்லிட்டாங்க. அந்த பொதுக்குழுல
அதுதான் சதித்திட்டம். அந்த சதியை நாங்களும் வந்து அதுக்கான எங்களுடைய அப்பீலை கொடுத்துருக்குறோம்.
அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
தேர்தல் கமிஷனுக்கு அப்பீலை கொடுத்துருக்குறோம். அதுக்கு நீதி கிடைக்குன்னு நினைக்கிறோம். அல்லது நீதி கிடைக்கலன்னா இப்போ சொல்லிட்டு இருக்காங்களே தேர்தல் கமிஷன் எதை பண்ணாங்க இதை பண்ணுறாங்கன்னு, அப்படி இருக்காது.
இப்போ வரைக்கும் பாமக வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா, பதிவு செய்யப்பட்ட கட்சியா?
நீதி எங்களுக்கு கிடைக்கும். பதிவு செய்யப்பட்ட கட்சி தான்.
அங்கீகரிக்கப்படலை.
அங்கீகாரத்தை இழந்து விட்டோம், அங்கீகாரத்தை இழந்துட்டோம்.
இப்போ நீங்க கொடுத்த லெட்டரை வந்து அவங்க லெட்டரை எதுக்கு எலெக்ஷன் கமிஷன் ஒரு லெட்டர் அனுப்பியிருக்கீங்க 30/6/2025.
ஆமாம்,
அதை வந்து எலெக்ஷன் கமிஷன் அதுக்கு பதில் சொல்லலையா?
என்ன பதில் சொல்லலை? சொல்லுவாங்க, பதில் வந்திருக்கான்.
அது அந்த பதில வச்சிருக்க
உங்க உங்க கடிதத்துக்கு வரல, ஆனா அவங்க கடிதத்துக்கு பதில்
வந்துருக்குது.
அவங்க பொதுக்குழு அங்கீகரிச்சு கடிதம் வெளியிட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையம்
அப்படியெல்லாம் இல்லைங்க. பொதுக்குழு எங்க பாருங்க, அது என்னன்னா அது என்கிட்ட சொல்லிவிட சின்னம் மட்டும்தான் அங்கீகரிச்சிருக்காங்க.
அதுல சின்னம் மட்டும்தான் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு.
பொதுக்குழுவுக்கான நீங்கள் எக்ஸ்டென்ஷன் கேட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த கடிதம்.
இல்ல அக்செப்டடுன்னு.
அதான் ஏங்க உங்கள் கடிதத்தை அக்செப்ட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் நம்ம அதோட பொருள் அக்செப்ட் பண்ணலாம்னு எனக்கு தெரியல. நீங்கள் கொடுத்துருக்கிற கடிதத்தை ஏற்று
அன்புமணி தலைவரை ஏத்துக்கல அந்த கடிதத்தின்.
அது அதன்படி இல்லைங்க. இந்த கடிதத்தில் தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி. யார் தலைவர் இன்னைக்கு? மருத்துவர் ஐயா தான் தலைவர். அவர் தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அவங்க கொடுத்துருக்கிற கடிதம் தேர்தல் கமிஷன் தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழ சின்னம். தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி யார் இன்னைக்கு? மருத்துவர் ஐயா தான் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர். அப்படின்னா அவருக்கு தான் மாம்பழ சின்னம்.
அவங்க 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 அவங்கள தலைவர் சொல்லிட்டு லெட்டர் காட்டுறாங்க.
அது சொல்லிக்கலாம், யார் வேணாலும் சொல்லி. நாராயணன் நீங்கள் கூட சொல்லிக்கலாம். இங்கே இருக்கிற பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாமே நான் தான் நான் தான் சொல்லிக்கலாம். அது யார் இருக்குல்ல உருவாக்குனவர் யார் இருக்குல்ல, ரத்தம் சிந்தி உருவாக்கியவர் யார்?
இப்போ அன்புமணி ஈகோனால தான் இப்போ வந்து கட்சி உடஞ்சி.